அன்புள்ளம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சின்றது ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சுக்கிரன் மகர ராசிக்குல இருக்கார். இந்த சுக்கிரன் வந்து தனுசு ராசியில மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்க இருக்கார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதியா இருக்கார். ரெண்டுன்றது தனஸ்தானம், ஒன்பதுன்றது பாக்கியஸ்தானம். இப்போ ஒரு போற திரிகோணமா இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம் மகர ராசிக்கு அவர் போறார். ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் கன்னி ராசிக்கு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக ஐந்தாம் பாவம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் பாவம் அப்படின்றது எதெல்லாம் குறிக்கும்? அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் போறது மட்டும் கிடையாது. சுக்கிரன் கூட வந்து உடனே வந்து சூரியன் போயிடுறாரு, புதன் போயிடுறாரு, செவ்வாய் போய் செவ்வாய் போயிடுறாரு, அப்புறம் புதன் போறாரு. ஸோ இது மாதிரி எல்லா கிரகமும் வந்து சுக்கிரன் கூட அப்ப சேர்ந்துருது. அது மாதிரி உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுல எத்தனை கிரகம் இருக்கு? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாவது வீட்டுல ராகு இருக்காரு. உங்களுக்கு ஏழாவது வீட்டுல சனி பகவான் கண்டக சனியா இருக்கார். ஏழாவது வீட்டுல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல கேது இருக்கு. ஸோ உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாவது வீட்டுல இருக்காரு, வக்ரமா இருக்கார். ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து பத்துல குரு பகவான் வக்ரமா இருக்கிறது ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான பலன் கொடுக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். சுக்கிரனை பொறுத்த அளவுல ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடம் என்னன்னா உங்களுக்கு வந்து காதலை குறிக்கும், குழந்தைகளை குறிக்கும், கல்வி அதை பத்தி குறிக்கும், உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய வந்து இன்டெலெக்ட் அது குறிக்கும், விஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரியேட்டிவிட்டி. அதனால வந்து விஸ்டம்னு சொல்றதுனால ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதை குறிக்கிறதுனால உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி, உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை குறிக்கும். அது மாதிரி வந்து நீங்க ஷேர் மார்க்கெட் இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, லாட்ரி, இதுலலாம் வந்து உங்களுடைய கணிப்புகள், உங்களுடைய கணிப்புகள் ஸ்பெகுலேஷன்ஸ் நம்ம கணிக்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது. அதனால வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸ், உங்களுடைய கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இதுக்கு அடுத்து இந்த ஐந்தாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் வந்து என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா, அவர் வந்து அவர் எதுக்கு அதிபதினா காதல், நீங்க இன்பமா இருக்கிறது, கலைகளை பத்தி சொல்றது, நீங்க சுகமா சோபிஸ்டிகேட்டடா இருக்கிறது, இதை பத்தி சொல்லக்கூடியதுதான் வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய இயற்கையான குணங்கள். இது அஞ்சாம் பாவத்துல நுழையிறதுனால உங்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய திங்கிங், உங்களுடைய திங்கிங் ப்ராசஸ், ஒரு புத்திசாலித்தனமா சடனா வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உள்ள இன்ஸ்டிங்டா நம்ம தோன்றது, அது மாதிரி வந்து நல்லா இருக்கும். குழந்தைங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நியூஸ் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. குழந்தைங்களை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா நல்ல நியூஸ் கிடைக்கும்.
பொதுவாக வந்து ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு சக்சஸ் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இந்த இந்த பீரியட்ல வந்து மீடியால இருக்கிறவங்க, கண்டென்ட் கிரியேஷன் அதுல இருக்கிறவங்க, யூடியூப்ல இருக்கிறவங்க, டிசைன்ல இருக்கிறவங்க, ஆக்டிங்கு இந்த மாதிரி நடிகரா இருக்கிறவங்க, மியூசிக்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இது கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வந்து இந்த ஃபீல்டில் எல்லாத்துலேயும் நல்லா நான் பளிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து சூப்பரா பண்றோமே அப்படின்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்துல ரொமான்ஸா இருக்கிறது, இல்லை வந்து எமோஷனலா நீங்க ஃபீல் பண்றது, இது ரெண்டையும் வந்து நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல வந்து என்னன்னா, இப்ப சுக்கிரன் அங்க இருக்கார் இல்லையா, அவர் கூட உடனே சூரியன் போயிறார். சூரியன் வந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் ஐந்தாம் வீட்டுல சூரியன் போறதுனால உங்களுடைய கான்பிடன்ஸ் வந்து நல்லா பூஸ்ட் ஆகும். அதே மாதிரி நீங்க லீடர் லீடரா நீங்க வந்து தலைமையா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஒரு கிரியேட்டிவா நீங்க நிறைய டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிப்புல இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல படிப்புல இருக்கிற குழந்தைங்களுக்கு எஜுகேஷன்ல நல்ல சக்சஸ் கிடைக்கும். அது மாதிரி குழந்தைங்க வந்து நல்லா அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா, உங்க குழந்தைகள் நல்லா அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல ஈகோவை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். குழந்தைங்க மேல கொஞ்சம் நல்லா நம்ம அவங்கள கண்டிக்கிறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அது மாதிரி வந்து சாஃப்ட் அப்ரோச், அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கடினமா இல்லாம கொஞ்சம் சாஃப்டா அப்ரோச் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரியன்றதுனால கொஞ்சம் ஆத்தென்டிசிட்டி கொடுக்கக்கூடியவர். அதனால வந்து நம்ம குழந்தைங்க மேல கொஞ்சம் அதிகாரம் செலுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால சாஃப்டா நம்ம டீல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா செவ்வாய், அவருக்கு வந்து உச்ச வீடு மகர ராசி, அவர் வந்து சேர்ந்துறாரு. இப்போ சுக்கிரனோட செவ்வாயும் சேர்ந்துறாரு, ஏற்கனவே சூரியன் சேர்ந்துறாரு, அப்புறம் செவ்வாயும் சேர்ந்துறாரு. செவ்வாய் வந்து சேர்றதுனால என்ன என்ன பண்றது, நீங்க வந்து எக்ஸாம் பண்ண அட்டன் பண்ணீங்கன்னா இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எக்ஸாம்ல சக்சஸ் கிடைக்கும். அது மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மாதிரி வந்து நீங்க தலைமை பொறுப்புல இருந்தீங்கன்னா அவங்களுடைய டெசிஷன்ஸ், போல்டான டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்லா போல்ட் டெசிஷன் எடுப்பீங்க, வாய்ப்புகளை கண்டிப்பா எடுப்பீங்க. இந்த மாதிரி கன்னிராசிக்கு வந்து கால்குலேட் பண்ணி நீங்க எடுக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாமே சக்சஸ் ஆகும். உங்களுடைய கால்குலேட்டட் ரிஸ்க் எல்லாமே சக்சஸ் ஆகும். பொதுவாக வந்து இந்த கன்னிராசியில உள்ளவங்க ஸ்டார்ட் அப்பு இல்லை புதுசாக ஏதாச்சும் லான்ச் பண்றது, இந்த மாதிரி பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு, இல்லை புதுசாக ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு, இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி இன்னொரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க நினைக்கிறீங்க, இல்லாட்டினா உங்க பிஸ்னஸ்லேயே ஏதாவது ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாமே வந்து சக்ஸஸாக சூப்பராக நடக்கும். அதெல்லாம் வந்து நல்லா நல்ல வெற்றி வெற்றிகரமாக நடக்கும்.
பொதுவாக வந்து ஸ்பெகுலேஷன்ஸு, கேம்பிளிங்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் லாட்ரி, சூதாட்டம் இல்லை ட்ரேடிங் அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஈடுபடுற மாதிரி இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு சனி பார்வை இருக்கிறதுனால ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டாம் அந்த மாதிரியான விஷயங்கள்ல. இப்போ வந்து புதனும் அங்க போய் சேர்ந்துறார். உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் இப்போ அவங்க கூட ஏற்கனவே சுக்கிரன் இருக்காரு, சூரியன் போயிட்டாரு, செவ்வாய் போயிட்டாரு, அதுக்கடுத்து புதனும் போய் சேர்ந்துறார். அவர் வந்து அங்க போய் சேர்றதுனால உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் இன்னும் கூடும். அதனால உங்களுடைய நீங்க எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, உங்களுடைய பிளானிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். அது மாதிரி உங்களுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியரா இருக்கும். அதனால இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்சஸ்க்கு வந்து மிகப்பெரிய தூண்டுகோலா இருக்கக்கூடியது. எக்ஸாமு, இன்டர்வியூ, ப்ரெசன்டேஷன் பண்றது, டீச்சிங் பண்றவங்க, ட்ரைனிங் பண்றவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல காலமா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா நீங்க இந்த ராசியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது டாப்பா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு காலகட்டமா இருக்கும். உங்களுக்கு வந்து ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. ரா ஆறு ராகாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இத்தனை கிரகம் அஞ்சுல இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை வந்து நீங்க ஜெயிக்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு ஏதான உடல்நிலை கோளாறுகள் இருந்ததுன்னா அதுலேருந்து நீங்க ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வேலை சம்பந்தப்பட்ட காம்படிஷன்ஸ்ல உங்களுக்கு தான் சக்சஸ் கிடைக்கும். அது மாதிரி வந்து கோர்ட்டு கேஸ்ல வெற்றி கிடைக்கிறதுக்கோ, இல்லை இன்டர்வியூல வந்து சக்சஸ் ஆகிறதுக்கோ, இல்லை ப்ரொமோஷன்ல வந்து அந்த ரேஸ்ல இருப்பீங்க இல்லையா, ப்ரொமோஷன்ல யாரு யாருக்கு அடுத்த ப்ரொமோஷன் வந்து அந்த ரேஸ்ல இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால வந்து சக்சஸ் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம் இந்த பீரியட்ல. ஆனா இதுக்கு வந்து பின்னால வந்து ஹார்ட் ஒர்க்கு அதுவும் தேவை. ஏன்னா கன்னிராசியில வந்து கொஞ்சம் வந்து ஒர்க்கு முக்கியத்துவம் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா சக்சஸ் உங்க பக்கம் வரும். இப்ப கேது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்க குறைவு இருக்கும். தூக்கத்துல வந்து கொஞ்சம் தூக்கத்துல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்க, அதனால தூக்கத்துல வந்து கொஞ்சம் குறைவு இருக்கும். நீங்க வந்து எல்லாரும் நம்ம கை விட்டுட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா நீங்க கடவுளை வேணுனீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் நீங்க வெளி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால மெடிடேஷன் பண்றது, அது மாதிரி வந்து மந்திரம் சொல்றது, ஏதானும் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம், ஓம் ராம் ராம்னு சொல்லலாம், சிவ சிவான்னு சொல்லலாம், ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா அது சொல்லலாம். இந்த மாதிரி வந்து அதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு நல்ல மன அமைதி, மென்டல் பீஸ் கிடைச்சதுன்னா எல்லாத்துலயும் நீங்க நான் முன்னால சொன்ன மாதிரி ஒரு நல்ல சக்சஸ் கிடைக்கும். உங்களுக்கு கண்டகச்சனியா சனி பகவான் ஏழுல இருக்கிறதுனால என்னன்னா ரிலேஷன்ஷிப்ல வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரிலே வெளி தொடர்புகளை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அதுல உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபீல் பண்ணி நீங்க பண்ணீங்கனாலே அதுல இருந்து ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள், கன்னிராசி அன்பர்கள் திருமணம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போகும். அது கொஞ்சம் இப்போ தடையா இருக்கும். அது தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த பிஸ்னஸ்ல வந்து பார்ட்னர்ஷிப் வந்து அதுல வந்து அந்த ரேஸ்லையும் கொஞ்சம் டிலே ஆகலாம். பார்ட்னர்ஷிப் உங்களுடைய வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்கனவே எல்லாம் பேசி வச்சிருந்தா கூட உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ஏற்படுறதுக்கான காலம் கொஞ்சம் தள்ளி போகலாம். இது வந்து இது மட்டும் நம்ம குரு பகவான் உங்களுக்கு பத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. அவர் வந்து வக்ரமா இருக்கிறதுனால உங்களை தொழில கொஞ்சம் எல்லாமே டிலே ஆகுற மாதிரி இருக்கும். நீங்க போற ஸ்பீடுக்கு வந்து மற்றது எல்லாமே வராது. உங்களுக்கு கோரா வந்து எல்லாம் வரும்பொழுதுதான் அந்த சக்சஸ் நமக்கு கிடைக்கும். அப்ப வந்து மற்றதையும் இணைச்சு ஒரு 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 டீம் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி எல்லாரையும் இணைச்சு நீங்க கொண்டு போகும்போது நல்லா இருக்கும். ஆஹ் உங்களுடைய உங்க நீங்க பண்ற ஒர்க் இருக்கு இல்லையா, அந்த ஒர்க்குக்கு வந்து ரெகக்னிஷன் கிடைக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இதெல்லாம் தான் நீங்க பாத்துக்கணும். நீங்க கமிட்மெண்ட் இருக்கணும், பேஷன்ஸ் இருக்கணும், பொறுமையும் நீங்க குறிக்கோளும் இருந்ததுன்னா நிச்சயமா வந்து ஜெயிக்க முடியும் அந்த காலகட்டத்துல. புது பணம் பொறுத்தளவுல வந்து நல்ல இன்கம் வரும். சைடு ப்ராஜெக்ட் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சைடு இன்கம் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குழந்தைங்க சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து ஈகோ வந்து மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டே மற்றபடி நல்லா இருக்கும். டைஜஷன்ல கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம், ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், கண்ணு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகலாம், கண்ணு வந்து கண் பிரச்சனைகள் ஏதாச்சும் வரலாம். இதுதான் வந்து ப்ராப்பரா வந்து நீங்க ரொட்டீனா நீங்க என்ன ரொட்டீனா ஒரு சில விஷயங்களை நீங்க பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே நல்லது. அதாவது காலம்புரை பத்து மணிக்கு எழுந்திருக்கிறோம், சாரி பத்து மணிக்கு இல்லை ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறோம், பத்து மணிக்கு ஆஃபீஸ் போறதுக்குள்ள நம்ம என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றத ரொட்டீன் பண்ணிங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம நடக்கிறோம், இல்லை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து மெடிடேஷன் பண்றோம், அப்புறம் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்றோம், சாமி ரூம்ல வந்து மந்த்ரா சாண்டிங் பண்றோம். இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களை ரொட்டீன் பண்ணிட்டீங்கனாலே நல்லா ப்ராப்பரா அந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே மற்றதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆயிடும். இது மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா நல்லது. பொதுவாக பொதுவாக புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் இல்லாட்டினா புதனையே ஓம் புதாய நமஹ அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை சொல்றது நல்லா இருக்கு. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கிரீன் கலர் அதுல வந்து ஏதாச்சும் ஒரு பயன்படுத்துறது நல்லது. கிரீன் கலர் கர்ச்சிப் வச்சுக்கலாம், கிரீன் கலர்ல ஒரு ஸ்கார்ஃப் வச்சுக்கலாம், கிரீன் கலர்ல ஒரு பேக் வச்சுக்கலாம். ஸோ கிரீன் கலரை நீங்க வந்து ஏதான ஒரு அடையாளமா உங்களுடைய அடையாளமா இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஆஹ் இது நான் நல்ல காலங்கள் வந்து உங்களை தேடி வரும். மற்றவங்களை ஈர்க்கிறதுக்கெல்லாம் அந்த வாய்ப்பா இருக்கும். அந்த மாதிரி பண்ணீங்கனாலே ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து இந்த இதெல்லாம் வந்து கோச்சாரம் சொல்லக்கூடிய ஜென்ரலான பொதுவான பலன்கள், அதாவது கன்னிராசியா இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய பலன்கள். ஆனா உங்களுடைய இயல்பான உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்ப வந்து கிரகங்கள் எங்க இருக்கு, உங்க ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி உங்க லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன் எத்தனாவது அதிபதி அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால உங்களுடைய குடும்ப ஜோதிடர் பக்கத்துல இருக்க ஜோதிடர் போய் உங்க ஜாதகத்தையும் காமிச்சு இதையும் பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயங்கள் பண்ணும்பொழுது அப்படி யாரும் இல்லாத பட்சத்துல நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எப்படி அப்படின்றத நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்ணி பண்ணிக்க முடியும்.
நீங்க கீழே நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய பிறந்த தேதி என்ன, பிறந்த தேதி பிறந்த தேதி, நேரம், ஊர், பிறந்த, இது மூணையும் சொல்லுங்க. உங்க ஜாதகத்தை நம்ம இந்த மாதிரி வீடியோல வந்து அனலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். உங்க பேரை மட்டும் நம்ம சொல்ல மாட்டோம். பேர் சொல்லாம நம்ம நண்பர், நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்து நீங்க அதை அனுப்பிச்சிங்கன்னா உங்க ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.